அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்றைய செய்தித்தாளில் மிக முக்கிய தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது, குறுகிய காலத்தில் உலகத்தின் மிகப்பெரிய செல்வந்தராக மாறிய ஒரு நபருக்கு மிகப்பெரிய இழப்பீடு ஏற்பட்டிருப்பதாக தலையங்கங்களில் செய்திகள் இன்றைக்கு தினசரி பத்திரிகைகளில் நீங்கள் பார்ப்பீர்கள், தொலைக்காட்சி செய்திகளில் நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த சம்பவத்தில் நமக்கும் சில தொடர்புகள் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு வருவதற்காக இந்த செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றோம். அந்த தொழிலதிபர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்தியாவில் மிகப்பெரிய அளவிற்கு சூரிய சக்தியின் மூலம் மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு நபர். அவருடைய நிறுவனம் என்ன செய்கிறது என்றால், அமெரிக்காவில் முதலீட்டை பெறுவதற்கு பங்கு சந்தையில் அது உறுப்பினராக அந்த நிறுவனம் இருக்கிறது. அங்கு உள்ள பங்கு சந்தையில் முதலீடை பெறுவதற்காகவும் அங்குள்ள வங்கிகளில் பணம் பெறுவதற்காகவும் என்ன செய்கிறார்கள் என்றால், நான் இந்தியாவில் மிகப்பெரிய சோலார் மின் உற்பத்தியை செய்து கொண்டிருக்கின்றேன், பல மாநிலங்களுக்கு சோலார் மின் உற்பத்தியை பகிர்மானம் செய்து அவர்களுக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கின்றேன், இது மிகப்பெரிய ஒரு நிறுவனம் என அந்த அமெரிக்க நாட்டில் காட்டிக்கொண்டு அங்குள்ள வங்கிகளிலும் பங்கு சந்தையின் மூலமாக சுமார் முன்னூறு கோடி டாலர், அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை அவர் நிதியாக முதலீடாக பெற்றிருக்கிறார். இந்த பெற்ற இந்த நபர் என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்தியாவில் சோலார் மின் உற்பத்தி என்பது அணு மின் உற்பத்தியை விட, நீர் மின் உற்பத்தியை விட மிக கடுமையான செலவு உள்ளது. உதாரணத்திற்கு ஒரு யூனிட்டை நாம் அணு மின் உற்பத்தியில் வாங்குகிறோம் என்று சொன்னால் ஒரு மூன்று ரூபாய் நான்கு ரூபாய்க்கு வாங்கிவிட முடியும். ஆனால் இந்த சோலார் மின் உற்பத்தியின் மூலம் யூனிட் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நூறு ரூபாயாவது செலவு செய்ய வேண்டும். மிகப்பெரிய செலவு கொடுத்து தான் வாங்க வேண்டும். சில மாநில அரசுகள் அதை வாங்கி மானியமாக மக்களுக்கு கொடுக்கிறது. நான் பல மாநிலங்களுக்கு இந்தியாவில் நான் இந்த சோலார் மின் உற்பத்தியின் மூலம் பகிர்மானத்தின் மூலம் மின்சாரத்தை விற்பனை செய்கிறேன் என சொல்வதற்காக அவர் என்ன செய்கிறார் என்றால், தமிழ்நாடு மின்வாரியம் இருக்கிறது, அதுபோல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மின்வாரியத்தோடும், அதுபோல ஆந்திரா, கர்நாடகா, ஜம்மு காஷ்மீர், ஒரிசா போன்ற மாநிலங்களுள்ள அந்த மின்வாரியத்தோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டு என்ன செய்கிறார் என்றால், சுமார் இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து, விலை கூடுதலாக இருந்தாலும் என்னுடைய நிறுவனத்தில் தான் நீங்கள் மின்சாரத்தை கொள்முதல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இவ்வளவு ஒப்பந்தம் இருக்கிறது என்று அமெரிக்காவில் பல கோடி ரூபாயை அவர் முதலீடாக பெற்றிருக்கிறார். இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் கிழக்கு நீதிமன்றம் இன்றைக்கு அந்த நபருக்கு பிடி வாரண்ட், கைது செய்யக்கூடிய வாரண்டை பிறப்பித்திருக்கிறது. பல கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாக இன்றைக்கு பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. இன்றைக்கு நாடு முழுவதும் இதுதான் பேசும் பொருளாக இருக்கிறது. இதனுடைய பாதிப்பு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இரண்டு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய மின்சார யூனிட்டை இன்றைக்கு தமிழக அரசு பல நூறு ரூபாய் கொடுத்து அந்த யூனிட்டை நூற்றுக்கணக்கான ரூபாய் கொடுத்து வாங்குகிறது. இப்படி வாங்கக்கூடிய இந்த மின்சார கட்டணம் யார் மீது வைக்கப்படுகிறது என்றால் அப்பாவி மக்களான நம்ம மீது வைக்கப்படுகிறது. இரண்டு மாதம் மின் கட்டணத்தை ஒரு மாதமாக குறைத்தால் பல நூறு ரூபாய் குறையும் என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்களுடைய யதார்த்தமான நிலையாக இருக்கிறது. அந்த அளவிற்கு மின் கட்டணத்திற்காக பல நூறு ரூபாய் செலவு செய்யக்கூடிய நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் குறைவாக கிடைக்கக்கூடிய மின்சாரத்தை உதறி தள்ளிவிட்டு லஞ்சம் பெற்று பெரிய செலவில் கொள்முதல் செய்யக்கூடிய இந்த நிறுவனங்கள் இன்றைக்கு யார் மீது அந்த கட்டணத்தை சுமத்துகிறார்கள் என்றால் தமிழக மக்கள் மீது, ஒவ்வொரு சராசரி மக்கள் மீதும் இது சுமத்துகிறார்கள். அவனுக்கு ரெண்டு லட்சம் கோடி இழப்பீடு ஏற்பட்டாலும் சரி, ரெண்டு கோடி லட்சம் இழப்பீடு ஏற்பட்டாலும் நமக்கு பாதிப்பில்லை என்று இருக்க முடியாது இந்த விஷயத்தில். ஏனென்றால் நம்மை காட்டி நம்முடைய நம் மீது வருமானத்தை சுமத்தி நம் மீது நம்முடைய பணத்தை சுரண்டக்கூடிய இந்த மிகப்பெரிய ஊழல்களை இவர் செய்திருக்கிறார்கள். இந்த ஊழலின் விளைவாக இன்றைக்கு நாடே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு பல்வேறு எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் சாதாரண விஷயத்திற்கெல்லாம் டெல்லி முதல்வரையும் ஜார்க்கண்ட் முதல்வரையும் கைது செய்திருக்கிறீர்கள். இதுல வந்து இருநூறு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஊழல் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலே கைது செய்ய வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவரை கைது செய்யுங்கள் என்று பல எதிர்க்கட்சிகள் கடுமையாக கூக்குரலிடுகிறது. வரக்கூடிய இருபத்தைந்தாம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்க இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இது மிகப்பெரிய விவாத பொருளாக மாறக்கூடிய இந்த தருணத்தில் என்ன இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால், இந்த வக்ஃபு சட்டம் இருக்கிறது, இது குறித்து இன்னும் முழுமையான தீர்வு எடுக்கப்படவில்லை. அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு மீண்டும் நீடிக்கப்பட வேண்டும், நிறைய மக்கள் கருத்து சொல்லப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை பல எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த ஊழலை திசை மாற்றுவதற்கு, தடம் மாற்றுவதற்கு, மக்களிடத்திலிருந்து கவனத்தை சிதைப்பதற்கு இந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தை இந்த குளிர்கால நாடாளுமன்றத்திலேயே கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கம் முயற்சி செய்கிறது. இது ஒரு புறம் என்று சொன்னால், யூபியில பார்த்தீங்கன்னா சாம்பல் என்கின்ற ஒரு இடத்தில் ஐநூறு ஆண்டுகால பழமையான பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலையும் குறிவைத்து இன்னைக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? இது வந்து கிரிகர் என்கிற மந்திரி இருந்த இடம், கல்கி மறு அவதாரம் எடுக்கக்கூடிய இந்த இடத்தில் எங்கள் கோயில் இடிக்கப்பட்டுத்தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் எதற்கு என்று சொன்னால், மக்களை மடைமாற்றுவதற்கும் இது போன்ற ஊழல்களிலிருந்து மக்கள் திசை திரும்பி இந்த கவனத்தை மாற்றுவதற்கும் இது போன்ற செயல்களை மத்திய அரசாங்கம் எடுத்து வருகிறது. இது போன்ற செய்திகளை நடுநிலையான மக்களிடத்தில் நாம் விழிப்புணர்வோடு அந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.